அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் தமிழ் இலக்கியத்தை பற்றி படித்து வருகிறோம். அதிலும் சங்க இலக்கிய நூல்களில் பதினெண் மேல்கணக்கு நூலாகிய எட்டுத்தொகை நூல் தொகுப்பில் அடங்கியுள்ள நூல்களில் பதிற்றுப்பத்து என்ற நூலை பற்றி இன்று அறியவிருக்கிறோம். இது சேர மன்னர்கள் 10 பேரை பற்றி 10 புலவர்கள் 10 பத்தாக பாடிய முத்தான பாடல்களின் தொகுப்பு ஆகும். இந்த நூலில் முதற்பத்தும் இறுதிப்பத்தும் கிடைக்கவில்லை. எனினும் ஏனைய 8 பத்துக்களே மிக அருமையாக உள்ளன. இந்த 80 பாடல்கள் 2 சேரர் மரபைச் சேர்ந்த 8 சேர மன்னர்களின் வரலாற்றை எடுத்துரைக்கின்றன. உதியஞ்சேரல் வழித்தோன்றல்களான 5 சேர மன்னர்களும் அந்துவஞ்சேரல் இரும்பொறை வழித்தோன்றல்களான 3 சேர மன்னர்களுமாக மொத்தம் 8 பேர் பற்றிய வரலாற்றை நமக்கு கிடைக்கப்பெற்ற பாடல்கள் இவை. இந்நூலில் சேரரின் வலிமையை முழுமையாக எடுத்து வைப்பதால் இது இரும்பு கடல் என்று அழைக்கப்படுகிறது. இந்நூல் பாக்கள் அக வாழ்வோடு இணைந்த புற வாழ்க்கையோடு தொடர்பு உடைய புறப்பொருள் பற்றியவை ஆகின்றன. சேர மன்னர்களின் குடியோம்பல் முறை, படைவன்மை, போர்த்திறம், பகையரசர்பால் பரிவு, காதற் சிறப்பு, கல்வித்திறம், மனத்தின்மை, புகழ்நோக்கு, ஈகைத்திறம், கலைஞர் காக்கும் பண்பு ஆகிய அனைத்து திறமைகளையும் பண்புகளையும், கவிஞரை காக்கும் பண்பு, பெண்களை மதிக்கும் பண்பு, மாண்பு ஆகிய ஆட்சி திறன்களையும் சித்தரிக்கின்றன. இந்நூலின் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு என கூறுவோரும் உண்டு. ஆயினும் அனைவராலும் இது கடைச்சங்க கால நூல் என்பது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. கபிலர், பரணர் ஆகிய கடைச்சங்க புலவர்களால் பாடப்பட்டுள்ளதால் இந்நூல் கடைச்சங்க கால நூல் என்று கூறுவதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க வாய்ப்பில்லை எனலாம். இதில் இன்று இரண்டாம் பத்து பற்றி எடுத்துக்காட்டாக பார்க்கவிருக்கிறோம். உதியன் சேரலாதனுக்கும் வேண்மாள் நல்லினி என்ற அரசிக்கும் மகனாக பிறந்தவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இந்த இவரை பற்றி குமற்றூர் கண்ணனார் இவரது வரலாற்றை பாடிய பாடல்கள் புன்னுமிழ் குருதி, மரம் வீங்கு பல்புகழ், பூத்த நெய்தல், சான்றோர் மெய்மறை, நிறைய வெள்ளம், துயிலின் பாயல், வளன்படு வியன்பனை கூந்தல் விரலியர், வளனரு வைதிரம், அட்டுமலர் மார்பன் என்ற தலைப்புகளில் பாடப்பட்டுள்ளன.
நெடுஞ்சேரலாதன் வடக்கே இமயமலை வரை படையெடுத்துச் சென்று வென்றவன். அதற்கு அடையாளமாக இமயத்தில் வில்லை பொறித்தவன். தமிழினத்தின் சிறப்பை உலகறியச் செய்தவன். ஆரியர்களை வென்று தன்னை வணங்கச் செய்தவன். கடம்பர்களை வென்றவன். பகைவரோடு வஞ்சனையின்றி போர் செய்தவன். தன் வீரர்களுக்கு கவசமாகவும் விளங்கியவன். பகைவர்கள் புறமுதுகிட்டு ஓடுமாறு போர் செய்தவன். போரில் பெற்ற பெரும் செல்வங்களை படைகளுக்கும் குடிமக்களுக்கும் அளித்துள்ளான். தனது உறவினரின் நீண்ட நாள் பசியை போக்க மாமிசம் கலந்த வெண்சோற்றினை அளித்துள்ளான். இவன் பரிசலருக்கு தெளிந்த கல்லினையும் புதிய ஆடைகளையும் அணிகலன்களையும் வழங்கி சிறப்பித்ததை இந்த பாடல் சொல்கிறது. பாடல்: மையூன் பெய்த வெண்ணெல் வெண்சோறு நனையமை கள்ளின் தேறலொடு மாந்தி நீர்ப்படு பருந்தின் இருஞ்சிறகு அன்ன நிலந்தின் சிதார் களைந்த பின்றை நூலா கலிங்கம் வாளரை கொளி என்பது பாடல். மையூன் என்றால் ஆட்டு இறைச்சி, கள்ளின் தேறல் என்றால் கல்லின் தெளிவு, சிதா அர் என்றால் கிழிந்த ஆடையாம், நூலாக்க லிங்கம் என்பது நூற்கப்படாத நூலாகிய ஆடை, அதாவது பட்டாடை என்ற பாடல் வரிகள் மூலம் அறியலாம். இந்த பாடலைப் போல் எண்ணற்ற பாடல்கள் பதிற்றுப்பத்தில் மிகவும் சுவைமிக்க நயமிக்கமாக உள்ளன. அவற்றை வலைத்தளங்களில் கண்டு படித்து இன்புறுக என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்னொரு நாள் இன்னொரு சங்க நூலுடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.